Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நான் தைப்பூசத்துக்கு மருதமலை போன வீடியோ தான். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒர்க்கெலாம் போயிட்டு வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக மருதமலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு ரெடி ஆனோம். ஆனால் ஆஸ் யூஷுவல் நாங்கள் லேட் பண்ணிட்டோம். ஒரு seven thirty seven forty five தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பாத யாத்திரை ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்க மறந்துட்டோங்க. அப்படியே நம்ம நடந்து ஜாலியாக ஒரு மாதிரி லைட் குளிர், மக்கள் நடமாட்டம், போகிற வழியிலே நல்லா பிரியாணி சாப்பாடு, சுக்கு காஃபி, ஸ்நாக்ஸ், ஜூஸ் அந்த மாதிரி கொடுத்தாங்க. நாங்கள் என்ட்ரன்ஸ் போகும்போதே ஒம்பது மணிக்கு நல்லா பசிங்க. நாங்கள் வந்து மருதமலை போகிற ரோட்டில் கணுவாயிலே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் எதுவுமே சாப்பிடாம ஜாலியாக நடந்து போய் கரெக்டாக ஒரு one o'clock one thirty அந்த மாதிரிங்கும்போது நாங்கள் கோயிலை ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடுங்க, மேலேயே போக முடியல. ஸ்டெப்லாம் வந்து பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு. எனக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு வந்து மருதமலைக்கு போயிட்டா. அவங்க மூலிமா பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது தெரிஞ்சிச்சு. எப்போவுமே இல்லாமல் இந்த டைம் போலீஸு, அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிலாம் வந்து இந்த வருஷம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. போன வருஷம் ரொம்ப நெரிசல்லாம் மக்கள் ரொம்ப திணறிட்டாங்க. அதனால நாங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து வெயிட் பண்ணி பஸ்ஸு பஸ்ஸு பார்த்திங்கன்னா ஊட்டி ஊட்டி பஸ் போட்டிருந்தாங்க. அதெல்லாமே வீடியோ எடுக்க முடியல. என்னென்னா நிறைய வெயிட் பண்ணி போனதுனால எங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ணவே தோணலைங்க. சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எடுத்து தான் நானே வீடியோ போட்டிருக்கேன். சூப்பராக ஊட்டி பஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் போகிற மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் உட்காந்து மினி பஸ் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து பாத யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் தூங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருந்து காவடிங்க. இது பார்த்திங்கன்னா திருச்சி திருச்சியில் இருக்க முருகன் கோயிலுக்கு போகிறதா ஒரு பிளானு. சரி, நம்ம காவடி கூட தான் போகல, காவடி ஆடுறதையாவது வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து சூப்பராக வீடியோ எடுத்தாங்க. எங்கள் ஊர் பொண்ணுங்க பசங்க எல்லாம் செம்மையாக கலக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு வீடியோஸ் எல்லாமே. நாங்கள் வந்து வீடியோ வந்து கொஞ்ச நேரம்தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்கள ரசிக்கிறது நிஜமாலுமே வந்து நம்ம பசங்கக்கிட்டேயும் பயங்கர டேலண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து அமைதியாக எப்போவுமே பார்த்துட்டு இருந்த பசங்க பொண்ணுங்கள்லாம் டான்ஸ் ஆடும்போது பார்க்குறக்கு ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சு. நான் வந்து மருதமலை போன டயர்டே மறந்துட்டு இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட் இருக்குங்க. நம்ம ஊர்லேயும் ஒரு நடிகர் இருக்கார், சூப்பரான ஒரு நடிகர் அப்படிங்கிறத நான் இந்த பசங்களாம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் கரெக்டாக ஒரு பையனை கேட்ச் பண்ணிட்டேன். நம்ம சன் டிவி சீரியல் புது வசந்தம் சீரியல் இருக்க ஒரு பையன் வந்து எங்கள் ஊர் தான். அவன் குட்டியாக இருக்கும் போதெல்லாம் எங்களுக்கு அடையாளம் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் எங்கேயோ சீரியலில் நடித்த பையன் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா, ஆமாங்க, புது வசந்தம் சீரியலில் கணேஷ் தாங்க. சூப்பர் ரீல்ஸ் எல்லாம் போட்டு எப்படியோ ஒரு நடிகர் ஆயிட்டார். அவர் கூட ஒரு இந்த டான்ஸ் எண்டிங்கில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்காக போஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு இந்த டான்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். நானும் வந்துட்டு மருதமலை போயிட்டேன். இந்த காவடியெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நான் நம்ம ஒரு ஹீரோ கூட ஒரு ஃபோட்டோஸ் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணுங்கிறக்காக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சமையல் வீடியோ, பியூட்டி வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.